அடி மாப்பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடு. இந்தா.
ஐயோ அப்பா, எப்படி இருக்கு? ஏமா தேங்காய் கறிக்கு தானே இருக்கு, இதுல என்ன இருக்கு? அதுக்கு இல்ல பாட்டி, அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும் வீட்டுல எல்லாரும் சேர்ந்து தேங்காய் சுடும்போது. சரிடா சரிடா.
ஏமா இதெல்லாம் அங்க நம்ம ஊர்ல சாப்பிட்டது இல்லைங்களா நீங்க?
இதெல்லாம் எங்கப்பா நம்ம சாப்பிட்டோம், நமக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது பாத்துக்கோங்க.
ஓ சரி சரி.
சரி இருங்க, நான் இதை எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, நாங்களும் வந்துட்டோம்.
அட சின்ன பொண்ணு, வாமா வாமா.
மாமா பாத்தீங்களா, மகாவுக்கு மட்டும் கமுக்கமா கொண்டு வந்துட்டீங்க. ஆ,
அதுதான் கமுக்கமா கொண்டு வந்தாலும் மோப்பம் முடிச்சிட்டு தான் பின்னாடியே வந்துட்டியே.
நாங்கெல்லாம் யாரு அப்பவே அந்த மாதிரி.
அதானே, ஒன்று ஓப்பன் பண்ணிடக்கூடாது, உடனே மோப்பம் முடிச்சிட்டு அங்கிருந்து வந்துடுறது.
எம்மாடி அது எடுத்து கொடுமா புள்ளைக்கு.
வா வா, உனக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்காங்க, தாரேன்.
ஆஹா, எனக்கும் தான் வந்திருக்கா. சரி சரி சரி.
ஊர்ல இருந்து வந்த மாமாவை எப்படி இருக்கீங்க, ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்க முடியல. பங்குக்கு வந்துட்டா இப்பதான்.
அடியே, அது என் மாமா, என் மாமா கிட்ட எப்ப கேட்கணும் எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு கிளம்பு.
என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா வீட்டுல? அத்தை பொண்ணு அவரெல்லாம்
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. அதான் நானே இங்க வந்து தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லணும், நீங்க வீட்டுக்கு வரமாட்டீங்க.
இல்லம்மா, வர்றதே லேட் ஆகி போச்சு, தூங்கி இப்பதான் எந்திரிச்சேன்.
இந்த வருஷம் நாங்களாம் இல்லை, நல்லா தேங்காய் சுட்டு நல்லா சாப்பிட்டீங்க. அதுவும் இல்லாமல் புது மருமகளாம் வேற வந்திருக்கு. ம்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, அதான் ஆடி ஒண்ணு பிறந்துருச்சுல்ல, இப்ப அங்கதான் இருக்கா பொண்ணு.
ஓ சரி சரி, அம்மா அதான் சொல்லிட்டு இருந்துச்சு லைலா நம்ம வீட்டில் தான் இருக்கான்னு. சரி சரி, அப்படின்னு இங்கே கூட்டிகிட்டு வரலாம்ல, நாங்கள் பார்த்துப்போம்ல. நாங்கள் என்ன பார்த்துக்க மாட்டோம் சொல்கிறோம்.
வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்கம்மா.
ஓஹோ, நமக்கு அதுக்கும் ஒத்து வராது. நமக்கு இந்த வேர்வைனாலே ஆகாது. நம்ம காலம் முழுக்க வீட்டிலேருந்தே பழகிட்டோம். சரி சரி, வேலைக்கு போகிறவங்கள நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
வாயாடி புள்ள, ஏதாவது ஒன்று லொட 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 அங்கிருந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்கம்மா, சின்ன வயசுல இருந்தே அப்படிதான், மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா.
எது செஞ்சாலும் சரி, அவங்க அத்தை இருந்தா திட்டுவாகன்னு தெரியாம கொண்டு வந்து கொடுத்துட்டு ஓடிடுவா. அதே மாதிரி தான் மகாவும் இங்க எது செஞ்சாலும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவா.
சின்ன வயசுல இருந்தே எல்லாம் ஒண்ணு மண்ணா ஒரே இது வீட்டுல வளர்ந்த பிள்ளைங்க, அப்படித்தானே இருப்பாங்க.
ஒரே வயிற்றுல தான் பிறக்கல, ஆனாலும் ஒண்ணுனா இவ துடிக்கிறதும் அந்த பிள்ளைக்கு ஒண்ணுனா இவ நம்ம மகா துடிக்கிறதுன்னு ரெண்டு பிள்ளைங்களும் ஈரோடு பிணைந்த ஓர் உயிரா இருக்குதுங்க. ஆனா எனக்கும் தான் ரெண்டு பேத்தியா இருக்காளுக, ஒரே வயிற்றுல தான் பிறந்தாளுக. ஆனா கீரியும் பாம்புமா தான் இருப்பாளுக. அப்படிப்பட்டவளுக அவளுகெல்லாம் இந்த ரெண்டு பிள்ளைங்க காலை கழுவி குடிச்சா கூட அதுகளுக்கெல்லாம் புத்தி வராதுன்னா பாத்துக்கங்க. இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுகளோ, எப்படி இருக்காளுகளோ, நமக்கு ஒரு போனும் பண்றதில்ல ஒன்றும் பண்றதில்ல. வயசாகி போச்சு. ஒரே ஒரு கிழடு கட்ட வீட்டில் இருக்கு, ஒரு துணி எடுத்து கொடுத்ததும் கிடையாது.
ஒரு நல்ல நாள் பெரிய நாள்.
அப்படியே வெறுங்க ஆட்டிக்கிட்டு வருவாளுக, வந்து மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போவாளுக. இப்போ என்ன பண்றாளுகளோ?
நாங்க இருக்கோம்மா, நாங்க எடுத்து தரோம்.
நீங்களே இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படுறேன்? எனக்கு எந்த கவலையும் இல்லை. பேராண்டி நல்லா பார்த்துக்குது, என் பேத்தி அதுக்கும் மேலே தங்க தங்கமா தாங்குறாங்க. இவங்களை விட வேற என்ன வேணும்?
டேய் தம்பியே.
என்னம்மா?
என்னடா உன் பொண்டாட்டி சமையலும் செய்யல ஒன்றும் செய்யல, காலங்கத்துல ஒரு பக்கம் விடியும் விடியாம எங்க போய் தொலைஞ்சாவ?
ஏன் அவளே தான் சமைக்கணுமா? அவ இல்லைன்னு நீ சமைக்க கூடாதா? போட்டி ஏன் போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க வீட்டுல? ஆ?
ஆமா ஆமா, வயசான காலத்துல நானே மூட்டு வலியோட இருக்கேன். இதுல நான் எங்க போய் அடுப்படியில நின்று சமைக்கிறது?
எதுக்கும் வளையாது. ஏமா இப்படி இருக்க? அடுத்த வீட்டுல போய் எல்லாத்தையும் திருடுறதுக்கு வேணா உனக்கு எந்த வழியும் வராது. அதுவே வீட்டுல ஒரு வேலை பார்க்கறதுனா உனக்கு எல்லா வழியும் வரும்.
உங்க அப்பா இருந்திருந்தா எனக்கு இம்பிட்டு பேச்சு வந்திருக்குமா? அந்த மனுஷன் இல்லைன்னோனையும் நாய் பேயெல்லாம் என்னை ஏளனம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்குது.
இப்போ உன்னை பேசுறது நான் தான். இப்போ நான் உன்கிட்ட பேசுறது புரியுதா புரியலையா? ஆ? அவ தான் வெளியே போயிட்டா. சரி வீட்டில் சமைக்க வேண்டியதானேன்னு கேட்டேன், அதுக்கு இம்புட்டு பெரிய வேக்கானமா?
நீ எல்லாம் பொண்டாட்டி தாசன்டா, பொண்டாட்டிக்கு கூஜா தூக்கிட்டே திரி. தா காலையில விடிஞ்சு விடியாம அங்க போய் உக்காந்துக்கிட்டா இனி ராத்திரி ஆனாதான் இங்கிட்டு வருவா. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை சாமி, இப்படியே விட்டுக்கிட்டு கடைசியில உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறாளா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏற்கனவே ஆனா ஊனா ஆத்தா வீட்டுக்கு சண்டை, இதுதானா அதுதானா பார்த்துட்டு புள்ளைய தூக்கிட்டு ஓடுவா. இப்ப கொஞ்ச நாள் இங்க இருக்கா, மறுபடியும் பாரு வேதாளம் முருங்கை மரம் ஏறும்.
உன் திருவாய்க்கு கொஞ்சம் பூட்டு போட்டாலே எந்த பிரச்சனையும் வீட்டில் வராது. சரியாம்மா, கிளம்பு. எப்ப பாரு அவளை கரிச்சு கொட்டலைன்னா இதுக்கு தூக்கன்றதே வர்றதில்ல. ஏய், கடைக்குள்ள வந்தாச்சு, இப்ப கூட நீ கண்ணாடியை போட்டுக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு இருக்கணுமா? கழட்டி தூக்கி வீசுடி, ஏதாவது கேவலமா நினைக்க போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
வணக்கம் சார், welcome sir.
Welcome welcome.
ஏண்டி விளக்கம் மத்துக்கட்ட, வெல்கம்னா அவங்க நம்மள வர வைக்கிறாங்கன்னு அர்த்தம். நீ அவங்கள வர வைக்கிறியா? அறிவு கிட்டவளை, அறிவு கிட்டவளை. இங்கிலீஷ் தெரியலன்னா வாயை மூடிக்கிட்டாவது நில்லு. சும்மா வாயை வந்து அடிச்சு விட்டு விட்டுட்டு இருக்காம.
Rupees 80 received on PhonePe.
இவருங்க தப்பு தப்பா பேசினாதான் இங்கிலீஷை கற்றுக்க முடியும், இல்லைன்னா கற்றுக்க முடியாது.
என்ன சார் பாக்குறீங்க?
கார் கடைக்கு எதுக்கு வருவாங்க? கார் பார்த்து கார் வாங்குறதுக்கு தான்.
மேடம், இது கார் கடை கிடையாது, கார் ஷோரூம்.
எது சோறுமோ இல்லை குழம்பு ரூமோ எல்லாமே கார் கடை தானே. இது கார் விற்கிற கடை தானே.
அவ அப்படிதான் பட்டிக்காடு, அவளுக்கு அந்த இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாம் இல்லை. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. வந்தமா வாய் மூடி நின்னமா நில்லு, பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காம. சார், செகண்ட் ஹேண்டில் கார் பார்க்கணும், நல்ல புது மாடலாக இருந்தால் கொஞ்சம் காட்டுங்க.
ஐயையோ, அடுத்தவன் யூஸ் பண்ண காரை நம்ம யூஸ் பண்ணணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இங்க பாருங்க, நல்ல புது காரை புது மாடலா காட்டுங்க. இந்த பழைய காரில் எங்களுக்கு வேண்டாம் சாமி. அடுத்தவன் என்னத்தை பண்ணிட்டு விட்டானுங்களோ.
மேடம், நீங்க தப்பா நினைக்கிற மாதிரிலாம் இல்லை மேடம். செகண்ட் ஹேண்ட்லையுமே நம்ம கிட்ட நல்ல மாடல்ல நல்ல தரத்துலையும் கார் இருக்கு.
ஆமா ஆமா, இப்படிதான் சொல்லுவீங்க. கார் எடுத்துட்டு இந்த கார் கடையை விட்டு வெளியே போய் ரெண்டு முக்கு தாண்டி இருக்க மாட்டான். உடனே அங்கே போய் வண்டி நின்றும். அதுக்கப்புறம் ஊரா உள்ளவனை எல்லாம் கூப்பிட்டு வண்டியை தள்ளு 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 தள்ளி இழுத்துக்கிட்டு போக முடியும். அதெல்லாம் வேண்டாங்க, புது காராக காட்டுங்க. எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல.
இது முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா 2 லட்சம் 3 லட்சத்துக்கு கார் வாங்குற ஆள் மாதிரி இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
என்ன ரேட்ல பாக்குறீங்க?
உங்க கடையிலேயே விலை வசதியான காரு எம்புட்டு?
ஏய் வாயை மூட்ரி கொஞ்ச நேரம். நம்ம கிட்ட நியூ கார்ஸ்லாம் 7 லேக்ஸ்ல ஸ்டார்டிங் பிரைஸ் மேம். அதுல இருந்து நமக்கு நிறைய ரேட்ல இருக்கு. இப்போ வந்து 50 லேக்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட கார்ஸ் இருக்கு. உங்ககிட்ட என்ன மாதிரி கார் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தரேன்.
மாமா ஏதோ பிப்பிட்டி லேக்குன்றாங்க, அப்படின்னா?
50 லட்சம் வச்சிருக்கியா வாங்குறதுக்கு?
காசு இருந்திருந்தா வாங்கியிருப்பேன். நம்ம கிட்ட 25 லட்சம் தான் இருக்கு. அதுலேயும் அவன் வேற பாதியை எடுத்துக்கிட்டு போயிட்டான். சரிங்க, எனக்கு ஒரு நல்ல காரா, நல்ல தரமான காரா, பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கும், ஊருக்கண்ணு என் கார் மேலே தான் இருக்கணும், அப்படியாப்பட்ட காரை இறக்குங்க.
அப்படின்னா நீங்க பிளாக் அண்ட் ரெட் இதெல்லாம் வேண்டாம், பளிச்சுன்னு பிரைட் கலர்ஸ் தான் கேட்குறீங்க.
பிரைட்டு கலரா அப்படின்னு என்னன்னு வேற தெரியலையே. ஆமாங்க ஆமாங்க, அந்த மாதிரி காரை காட்டுங்க.
மேம் 5 சீட்டும் இருக்கு, 7 சீட் இருக்கு, 9 சீட் இருக்கு. அப்படின்னு ஃபேமிலியோட போறதுக்குலாம் 9 சீட் இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி போகிறோம் அப்படின்னா அதுக்கு அது ஓகேவா இருக்கும். அதுவே வந்துட்டு நீங்கள் ஃபேமிலியாக நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் குழந்தை அப்படி மட்டும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 5 சீட் காரும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி மாடல் வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி காட்டுறேன்.
குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. நான், என் வீட்டுக்காரு, என் புள்ள 3 பேரும் போகிற மாதிரி இருக்கணும். ஆனால் கார் ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கணும்.
ஐயோ, இவகிட்ட காசை கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சே. மொத்தத்தையும் கார்லேயே போட்டு அழிச்சிருவா போல இருக்கே. அப்படின்னா நம்மக்கிட்ட வந்துட்டு 17 லட்சத்துக்கு ஒரு கார் இருக்கு மேம். அந்த கார் வந்துட்டு ரொம்ப பிரைட்டா இருக்கும். நீங்க கேட்குற மாதிரி மாடல்ல நல்லாவே பிரம்மாண்டமா இருக்கும். அந்த கலர் இப்போ யாருமே இங்கே யூஸ் பண்றதில்ல. பட் அந்த கலர் வந்து பிரைட்டானா இருக்கும்.
அப்படியா? இந்த ஊரில் யாருமே வாங்காத காரா? அப்படின்னா அந்த காரையே காட்டுங்க.
பட் அது 17 லட்சம் ப்ளஸ் GST வரும். நீங்க மந்த்லி டியூ பேமெண்ட் பண்றீங்களா இல்லை ஃபுல் கேஷுமே வந்துட்டு கட்டிட்டு வாங்குறீங்களா? ஏங்க 17 லட்சம்லாம் வேண்டாம். ஒரு நீங்க சொன்னீங்களா அந்த 7 லட்சம் காரையே காட்டுங்க. எதுக்கு போய் 17 லட்சம்லாம்?
என்னங்க, ஊரில் உள்ள யாருமே வாங்காத அளவுக்கு கார் வாங்கணுன்ற இப்போதான் 7 லட்சம் 8 லட்சம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம லெவல் என்ன? 17 லட்சன்றது சாதாரண பிச்சை காசு. நம்மக்கிட்ட இருக்குது 25 லட்சம். என்ன பேசுறீங்களோ எனக்கு தெரியல.
ஏண்டி அம்புட்டு பணத்தையும் நிலத்துல போட்டா கூட விளைஞ்சே அது காசா மாறுண்டி. வண்டியில போட்டா அது செலவு வைக்கும்டி. சொன்ன புரிஞ்சு தொலை.
ஆமா, என் பெத்தவி வீட்டில் தான் எனக்கு ஒன்றும் செய்யலை. கட்டினவனு நீங்களும் இப்படி கணக்கு பாருங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், காரு வாங்க வேண்டாம், ஒரு வெங்காயமும் வாங்க வேண்டாம், நம்ம போவோம்.
ஏய் ஏய் இப்ப எதுக்கடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க வந்த இடத்துல?
இந்நேரத்துக்கு எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருந்தா பரவாயில்ல, எனக்கு தான் குழந்தையே இல்லையே. ஆனா நான் கேட்கறத கூட வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நாடியே இல்லை. நீ யாருமே புரிஞ்சுக்கிறதும் இல்லை. எனக்கு ஒன்றும் வேண்டாம், உங்க காசு வேணாம், உங்க காரு வேணாம், நான் இப்பயே போறேன்.
என் அக்கா கறி முன்னாடி நான் அப்படி கெத்தா இருக்கணும்னு நினைச்சேன். உங்க அண்ணன் வெத்து வேட்டல்ல நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கரும்புலி சம்பளி குத்தி கழுதமலை ஏத்தாத ஒரு குறை தான். அவங்க முன்னாடி எல்லாம் வாழ்ந்து காட்டணும்னு நான் வாங்கணும்னு நினைச்சேன்ல, அதுவும் நான் எனக்காக வாங்கணும்னு நினைச்சேன். என் புருஷன் நீங்க ஓட்ட நான் பக்கத்துல உட்காந்து போக அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். சரி வேண்டாம் சாமி வேண்டாம், உங்க வீட்டு நிலத்தை வித்ததுனால தானே இப்படி பேசுறீங்க. எவ்வளவோ நகை என் வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன், மொத்தத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்தேன். ஒரு பவுனா 2 பவுனா 25 பவுனு அதெல்லாம் விற்கும் போது நான் அமைதியா இருந்தேன். உங்க வீட்டு காடை வித்துட்டேனோனையும் எப்படி பேசுறீங்க? வேணாம் சாமி, எனக்கு வேண்டவே வேண்டாம்.
அடியே அடியே, எதுக்குடி இப்ப கத்திக்கிட்டு கிடக்குற? கொஞ்சம் வாய் மூடு.
ஆமா, கட்டின பொண்டாட்டி ஒரு சின்ன ஆசையை கூட உங்களால நிறைவேற்றி வைக்க முடியல.
ஏடி 17 லட்சம் சின்ன ஆசையாடி. 10 லட்சத்துக்குள்ள நான் காரை வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு வீட்டை வாங்குவோம், 5 லட்சத்தை தொழிலில் போடுவோம், முன்னேந்தி போவோம் அப்படின்னு. இப்ப திருத்த பணம் மொத்த பணத்தையும் வண்டிக்கே போடணுன்றடி. அப்புறம் எப்படி வீடு வாங்க முடியும்?
எங்க காரு பெருமைங்க, நம்மளுக்கு கௌரவங்க. வீடு கூட பொறுமையா வாங்கிக்கலாம். அப்படி இல்லையா தொழில காசை போட்டோம்னா ஒரே மாசத்துல அள்ளிடலாம். நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது போங்க.
என்ன கன்றாவியோ போ, என்னமோ பண்ணி தொலை, போ போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
எங்க அந்த 17 லட்சத்தையும் காட்டுங்க, ஃப்ரெஷ் பேமெண்ட்டா நான் கையிலேயே கொடுத்துட்றேன்.
ஃப்ரெஷ்ஷு பேமெண்டா? ஐயோ சரி, என்ன பைத்தியக்கார கூட்டமா இருக்கும் போல. சரி, இது தலையில காரை தள்ளுனா நமக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கு, அப்படியே தள்ளிட வேண்டிதான். ஐயோ மொத்த பணத்தையும் கொண்டுகிட்டு போய் கார்ல போய் 17 லட்சத்தையும் செலவழிக்கணுன்றாலே இப்போ என்ன பண்றது? அதுலேயும் வேற ஜிஎஸ்டி, டேக்ஸு, எல்ஐசி இன்சூரன்ஸுன்னு என்னென்னமோ போடுவாங்களே. இருக்கிற பணம் மொத்தத்தையும் இதுலயே போட்டுருவாளா? ஐயோ கடவுளே.
டேய் நிரஞ்சன், வரும்போது கடுகு கருவேப்பிலெல்லாம் இல்லைடா, கொஞ்சம் மளிகை கடைக்கு போயிட்டு அதெல்லாம் வரும்போது வாங்கிட்டு வந்துரு. இப்போதைக்கு சமைச்சிட்டேன், ராத்திரிக்கு அது தேவைப்படும் சரியா? அடேய் டேய் பயலே, டேய் நிரஞ்சா.
என்னம்மா சாப்பாடு ஆயிடுச்சா? சாப்பாடு போடுங்கம்மா, கிளம்புறேன், மணி ஆயிடுச்சு.
ஏண்டா வீட்டில் ஜாமான் இல்லை வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதுலே விழாம போனை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க.
சமைக்கலையா? அப்ப நீங்க சமைக்கலன்னா முன்னாடியே சொல்லலாம்ல, நான் கடையிலே போய் சாப்பிட்டுருப்பேன். ஏம்மா நீங்க இப்படி பண்றீங்க?
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. மருமவ ஆடி மாசனோனையும் அண்ணி வீட்டுக்கு போயிட்டானோனையும் ஆத்தா கறி சொல்றதே காதுல விழுகலையா? நல்லா இருக்குடா உன் கூத்து. சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, ராத்திரிக்கு தான் சமைக்கிறதுக்கு வேணுன்ற காதுல விழுகல. சரி சரி பாத்துக்கிறேன் உன்னைய.
ஏம்மா ஏம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எதுவும் தப்பா கணக்கு எடுத்துக்காத.
போடாடே போடா. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அம்மா முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுத்துவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுத்துவாங்க. அம்மானு ஒருத்தி வீட்டில் இருக்கான்றது கூட நினப்பில் இருக்காது.
ஐயையோ ரொம்ப பெரிய அசிங்கமா போச்சே. தம்பி.
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே. லோடா இருக்குனீங்களப்பா, பணம் வாங்கிக்கோங்க. கொடுங்கண்ணே.
தம்பி, நாங்க சொன்ன மாதிரியே ஒரு ரூபா ஏத்தியே போட்டு கொடுத்துருக்கோம்பா. நல்லா எண்ணி பார்த்துக்கோங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரி நாங்கள் கிடையாது. நாளை கொடுக்குறேன், நாலரை கொடுக்குறேன்னு சரக்கு இறக்குனீங்கன்னா அந்த சமயத்துல நீங்க பாட்டுக்கு காசை வாங்கிட்டு போயிடலாம். கையை மேல காசு.
சரிங்கக்கா. இந்த கடையில இறக்குவோம். அவங்க நாளைக்கு தரேன் நாளான்றைக்கு தரேன், ஒரு சில நாள்ல ஒரு மாசம் கழிச்சு கூட காசு தந்திருக்காங்க. நீங்க தான்க்கா கை மேல கொடுக்குறீங்க.
சரிங்கப்பா.
அவங்க கிட்ட காசு கேட்டா முதல்ல நாங்க அதை இறக்கி வச்சு பிரிச்சு பார்ப்போம், தரமா இருக்க என்னன்னு பார்ப்போம், கொஞ்சம் டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு உண்டான காசை புடிச்சுக்கிட்டு தான் கொடுப்போம்னு சொல்லி பண்ணுவாங்க. நீங்க அப்படியே கொடுத்துடுறீங்க. ரொம்ப நன்றிக்கா.
நம்மளாம் அப்படி இல்லைங்க. ஒருத்தர் கொண்டு வராங்க அப்படின்னா நம்மளை மதிச்சு கொண்டு வராங்க. அதுக்கு போய் அதை இதுன்னு பண்ணி பேசிட்டு இருக்க முடியாது பார்த்துக்கோங்க. நமக்கெல்லாம் ஒரு நாள் ஒரு சொல்லுதேன்.
ஆமா, ஏங்க அவங்க கடை பூட்டியே கிடக்குது, கடையை திறக்கிறது இல்லையப்போ?
அது என்ன கன்றாவியோப்பா, நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது.
எல்லாம் ஒரே வீடு தானேக்கா?
ஒரே வீடு தான், ஆனா ரெண்டு ஒலை. அவங்க நம்மளே கேட்க மாட்டாங்க, நம்மளும் அவங்கள கேட்க மாட்டோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒன்று நம்ம ஒன்றுன்னு இருந்துட்டு போறது.
சரி சரி, உள்ள போய் வேலையை பாரு அப்படின்னு நின்று பேசிட்டு இருப்ப.
ஆ நான் போறேன்.
வியாபாரம் ஆகுதுங்களாண்ணா? அப்படியே போகுதுப்பா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகுது. தொழில் பண்றது பெருசு இல்லைண்ணே, காசெல்லாம் முதலீடு பண்ணிடலாம். ஆனா அதை எடுக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடும். எப்படியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துல இருந்து நம்மளை தேடி பொருள் வரும், நம்மளை தேடி ஆள் வருவாங்க. இப்பயே கொஞ்சம் பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுப்பா, வர செய்யறாங்க. சரிண்ணே, அடுத்து நான் ஒரு 2 வாரம் கழிச்சு வாரேனே, லோடு இருக்குது, உங்ககிட்டே வந்து இறக்கலாம் தானே? எப்பா நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் என் தம்பி கடையில் தான் இறக்கிட்டு இருந்தீங்க. திருதுப்புன்னு மொத்தமாக என் கடையில் இறக்குனீங்கன்னா அவன் கொஞ்சம் சங்கடப்படுவான். அதுவும் இல்லாமல் குடும்பத்துக்குள்ளேயும் சில பல பிரச்சனைகள் வந்துடும். நீங்கள் அடுத்த லோடை தம்பி கடையிலே இறக்கிக்கங்க. என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? உங்ககிட்ட இறக்குனா 1 ரூபா 2 ரூபா சேர்த்து கிடைக்கும்னு பார்த்தேன். அப்படின்னு இல்லைங்கப்பா, கொஞ்சம் சலுப்பு சங்கடம் ஆயிடும் வீட்டுக்குள்ள. சரிங்கண்ணே, அப்போ நான் அப்படியே பார்த்து இறக்கிறேன். சரி, அப்போ போயிட்டு வாங்கப்பா. ஆ சரிங்கண்ணே. பரவாயில்ல, இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். போட்டிக்கு போட்டி தொழில் ஆரம்பிச்சாலும் தம்பி தொழில் கெட்டுடக்கூடாதுன்னு நினைக்கிறது. இன்னையிலேருந்தே இவ ஜாயின் பண்ணிக்குவாங்க.
ஜாயின் பண்ணிக்குவாவா? என்ன சொல்றாரு இவரு?
வீட்டில் இருந்தா சுத்தமா படிக்கிறதே கிடையாது. என்ன நேரம் பார்த்தாலும் போனு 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 தான். ஆனா இதுக்கு முன்னாடி மார்க் எடுக்கிறேன்ற பேர்ல ஏனோ தானச்சு என்னத்தையோ எடுத்து தொலைஞ்சிட்டான். ஆனா நல்ல காலேஜ்ல போய் என் புள்ள படிக்கணும். ஏன்னா என் குடும்பத்துல யாருமே படிக்கல. படிக்கிற மொத புள்ளனா என் புள்ள தான். அதுக்காக சொல்றேன், ஹாஸ்டல்ல சேர்த்துங்க, என்னென்ன கிளாஸ் வைக்கணுமோ எல்லா கிளாஸையும் வைங்க. ஆனா என் புள்ள எல்லாத்துலயும் நிறைய மார்க் எடுக்கணும், அது உங்க பொறுப்பு. இனிமே இவ என் புள்ள கிடையாது, உங்க புள்ள. உங்க புள்ள எப்படி பாத்துப்பீங்களோ, அடி வெளுத்தாலும் சரி மூஞ்சில மட்டும் அடிக்காம மத்த எல்லா பக்கத்துலயும் அடிச்சு வெளுங்க, வெளுர் ஓட்டுங்க. நாங்க வந்து எதையும் கேட்க மாட்டோம். ஆனா எங்க புள்ள படிக்கணும், மார்க் எடுக்கணும்.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
எங்களை நம்பி விட்டுட்டீங்களே, இனிமே நாங்க பாத்துக்கிறோம். புள்ளையோட இதுக்கு ஏன் நாங்க பொறுப்பு.
என்னென்ன ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கோ, ஆனா என் புள்ளைய ஃப்ரீயா மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? பள்ளிக்கூடம் முடிஞ்சு 4:30 மணிக்கு வாராளா, 4:30 மணில இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எல்லாத்தையும் படிக்க கொடுங்க. சிப்பிட்டு போட்டு கொடுங்க, நான் எதையும் கேட்க மாட்டேன்.
என்னது ஷிஃப்ட் போட்டு படிக்கணுமா?
அப்புறம் டீச்சர், புள்ளைய வந்து வெளி ஆளுங்க யாரும் பார்க்க கூடாது. பார்க்க வர மாதிரி இருந்தா நான் வருவேன், இல்லையா என் பொண்டாட்டி வருவா. அதை தவிர்த்து வேற யார் வந்தாலும் என் புள்ளைய அனுப்பக்கூடாது அவங்க கூட. நான் வந்து பாத்துக்கிறேன். அவளுக்கு இந்த சனி ஞாயிறு லீவுக்கு கூட வீட்டுக்கு அனுப்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவளை இங்கேயே வச்சுக்கோங்க.
இதுக்கு பேசுறதுக்கு எனக்கு இந்த ஸ்கூல்லே தாரவாத்து கொடுத்துட்டு போயிடலாம். ஓகேங்க சார்.
சரிங்க டீச்சர், அப்ப நான் வரேன். வா வெளியே.
அப்ப என் மாமா சொன்னாரு, உங்க அப்பனை நம்பாத, உங்க அப்பா ஏதாவது வேட்டு வைப்பான்னு. அதே மாதிரி பண்ணிட்டது. ஹாஸ்டல்லையா? நானா? எப்பா நான் ஹாஸ்டல்ல போக மாட்டேன்ப்பா. என்னால அங்க இருக்க முடியாது. நான் நம்ம வீட்டுக்கு தான் வருவேன். என்னை இங்கேயே கூட்டிட்டு போயிருங்க சொல்லிட்டேன். இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
என்ன படிக்கிறதுக்கு தானே விட்டுட்டு போறேன், இல்ல வேற எதுக்கு விட்டுட்டு போறேனா? படிக்கிறதுக்கு என்ன வலிக்குது உனக்கு?
போங்கப்பா, என்னால இங்க இருக்க முடியாது சொல்லிட்டேன். நான் நம்ம வீட்டுக்கு தான் வருவேன். என்னால உங்களை எல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாதுப்பா.
ஆமா ஆமா, விட்டுட்டு இருக்க முடியாத அச்சனை தான் எங்களுக்கு தெரியாது. என்ன நம்ம பார்த்தாலும் போனும் கையும் போனும் கையும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கேன் எனக்கு.
அப்பா
ஏய், நான் உன் அப்பன். நீ யாரு, எவ்வளவு பெரிய கேடி கேப் மாறின்னு மொத்தமும் எனக்கு தெரியும். என்னோட இருந்து வந்தவ, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? அந்த பொறுக்கி பையன் ஒண்ணுத்துக்கு உதவாத உதவாக்கரைய நம்பி நீ அவனோட சுத்திக்கிட்டு தெரியவ. யாரு என்கிட்ட சொல்ல மாட்டாங்க வைக்க மாட்டாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கியா? தொலைச்சு போடுவேன் தொலைச்சு.
அப்பா, நான் ஒண்ணுமே பண்ணலப்பா.
நீ பள்ளிக்கூடத்துல படிக்கிறேன்னு நானும் காசை கட்டிப்புட்டு புள்ள படிக்குதுன்னு நினைச்சிட்டு நான் கஷ்டப்பட்டு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நீ நல்ல ஒய்யாரமா லீவா போட்டுப்புட்டு அவன் கூட சுத்திக்கிட்டு திரியிறியோ? அவனு வேலை செய்யறேன்ற பாக்குல உன்னை கூட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியறானோ? உதச்சு போடுவேன் உதச்சு. என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க?
இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவர் இப்படி நினைச்சிருக்காரா? இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இனிமே வீடு வாசன்ற எந்த நினப்பும் உனக்கு இருக்க கூடாது. இதுதான் உனக்கு எல்லாமே. இனிமே அவன் கூட பேசுறது வைக்கிறதுன்னு ஏதாவது என் காதுக்கு வந்துச்சு உன்னை உரிக்க மாட்டேன், அவனை உரிச்சு போடுவேன் உரிச்சு. எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமில்ல?
அப்பா, மாமாவை எதுவும் பண்ணிடாதீங்கப்பா. நான் இருக்கேன்ப்பா.
ஐயோ, இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுமா? மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. உன் ஆத்தா புத்தி தானே உனக்கு இருக்கும். அவ எப்படி 16 வயசுல என் கூட வந்தாலும் அதே மாதிரி உனக்கு அப்படியே மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. பையன் எடுத்துட்டு கிளம்பு வா.
அப்பா, நான் ஒழுங்கா இருக்கேன்ப்பா. இனிமே மாமா கிட்ட பேச மாட்டேன்ப்பா. நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன்ப்பா.
நீ எங்கேயும் வரணுன்ற அவசியம் கிடையாது, சரியா? நீ இங்கேயே ஒழுங்கா இருக்கலாம். எல்லா காசையும் கட்டிட்டேன். இனிமே வீடு வாசன்ற நினைப்பே உனக்கு இருக்க கூடாது. பொடி பைய எடுத்துக்கிட்டு. கிழிக்கிற கிழிக்கு உனக்கு இந்த வயசுல இது கேக்குது. மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? படிப்பு முடியட்டும், அடுத்த நாளே உனக்கு கல்யாணம் தான்.
இனி மாமாவை எப்படி பார்ப்பேன்?
மூஞ்சு மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டைய. படிக்கிறதுக்கு துப்பு இல்ல, இதுல இந்த வயசுல உனக்கு காதல் கேக்குது. காதலு மோதலாய் போயிட்டு பாத்துக்க. இவ்வளவு ஒரே தான் ஒழிச்சு கட்டியாச்சு. இனி அவன் இருக்கான் வாரேன். இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில இனிமே என் புள்ள பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது.
பொண்ணெல்லாம் அமைஞ்சிருச்சாடா?
ஏ ஆத்தா, அதெல்லாம் பொண்ணு சும்மா தங்கச்சில கணக்கா இருக்குது. சொல்லி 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 சொல்லிக்குது.
பரவாயில்லையே, சல்லி பையன் கணக்கா இப்படி ரோடு ரோடா திரிஞ்சுக்கிட்டு இருந்த. இப்ப பொண்ணுன்னு உன்னைய நம்பி ஒருத்தி வரப்போற. ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போய் பொழப்புத்தனம் பண்ணி குடும்பத்தை நடத்துற வழியை பாரு. எப்ப பார்த்தாலும் ஆத்தா கையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காம.
ஏத்தா, என்ன விட மொடா குடிகாரன் உன் பையன். அவனே இப்பெல்லாம் திருந்தி வேலை வெட்டின்னு பார்க்கும்போது எனக்கு என்ன, அதெல்லாம் நாங்க சிறப்பா இருப்போம்.
ஏதோ ஒண்ணு தொழில் பண்ணி நீங்களாம் நல்லா இருந்தா அதுவே போதும் எங்களுக்கு. உன் ஆத்தாவோட ஆசையை உன்னை ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணணுன்றது அவளுக்கு ஆசையே. ஆனா பொண்ணு பார்க்க போறேன்னு ஒரே தான் போய் இருந்துகிட்ட.
அது ஒண்ணும் இல்ல அத்தா, இந்த ஆடி முடிஞ்சுதான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சரி என்ன பண்றது, ஆடி வரைக்கும் இனி பொண்ணே பார்க்க கூடாது. ஆனா ஆடி முடியறதுக்குள்ள 2-3 நாள் தானே இருந்து நல்லா சாவகாசமா பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லி நல்லா இருந்து கண்குளிர பார்த்துட்டு வந்தேன்.
ஆடி முடிஞ்சோனே கல்யாணம்ன்ற இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள ஏதோ வேலைக்கு போய் 15 சம்பாரிச்சு ஒரு நல்ல ஏதோ வழியை பாரு. முதல்ல இந்த வேஷ்டி சட்டையை மாட்டுடா. எப்ப பார்த்தாலும் இந்த கிழிஞ்சு போன பனியனையும் இந்த அழுக்கு துணியும் போட்டுக்கிட்டே திரியிற. இதை பார்த்தா கூட எந்த பிள்ளையும் உன்னை கட்டிக்காது. முதல்ல முடியை வெட்டு. இப்படி தலை நிறைய காடு மாதிரி முடி வளர்த்தினா எந்த பிள்ளையோட உன்னை கட்டிக்கும்?
கட்டிக்கிறதுக்கு ஒருத்தி பிறந்து வந்துட்டேன், இனி ஒண்ணும் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஒழுங்கா சட்டையை கிட்டே மாத்தி நல்லா இருடா, நீட்டா இரு. முதல்ல இந்த முடியை வெட்டு. மூஞ்சே எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
அத்தா, அத்தா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, வண்டி வருது பாரு, மேலே ஏற மாதிரி வரான் பாரு. ஏடா, உன் மூஞ்சி மேல என் பீச்சாங்கைய வைக்க யாருடா நீ? எந்த ஊர்க்காரன்டா? என் வீட்டுக்கு வந்து என் ஆத்தா மேலயே வண்டி ஏத்த வந்தவன்? ஒழுங்கா மரியாதையா வெளிய வரியா, இல்ல நான் உள்ள வந்து குத்து குத்துன்னு குத்தவா?
அதானே ரோடு எம்மா பெருசுக்கு அங்கிட்டு போட்டு வச்சிருக்காங்க. அங்க போகாம இங்க மேல ஏத்திக்கிட்டு வாரானே.
ஏய், இப்ப வெளிய வாரியா இல்ல உள்ள வந்து நான் கும்மு கும்முன்னு கும்மவா? ஊர்க்காரனெல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்க, காது கண்ணாடி இருக்காது மாப்ளை.
ஏலே, என்னடா ஓவரா சத்தம் விட்டுக்கிட்டு திரியிற?
ஆத்தாடி, இது என்ன கூத்து?
கூத்தா? டேய், புது காருடா, ஷோரூம் டெலிவரி இப்பதான் வாங்கிட்டு வாரேன். கூத்து பண்ணிட்டு இருக்க நான் கூத்து.
அது ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதனே. ஆத்தாவும் நானும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். கார்காரன் வந்து மேல விடுற மாதிரி வந்துட்டானே, அதான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஓஹோ, கார் வாங்குறேன் கார் வாங்குறேன்னு வாங்கிட்டாங்களோ.
அது சரினே, காரெல்லாம் வாங்கியிருக்க. உன் காசுல இனி பணமழை தான்.
நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். எண்ணம் போல் தானே வாழ்க்கை. எங்க எண்ணம் நல்லா இருக்கு, அதனாலதான் நாங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கோம். <laughs> ஒரு சிலரோட எண்ணம் சரியில்லாதனாலதான் இன்னும் திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு கூட இடம் இல்லாம இருக்காங்க.
என்னடா பொண்ணெல்லாம் பார்க்க போறேன்னா என்ன ஆச்சு, செட் ஆயிடுச்சா?